வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வட இந்தியாவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காங்க பிரதமர் மோடி. அதாவது ராகுல் தன்னுடைய தேர்தல் அறிக்கையாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இஸ்லாமிய மன்னர்களை போன்ற அவர் தேர்தல் பிரச்சாரம் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தாக்குதலாக போயிருந்தாலும், சமீபத்தில் பேசிய பேச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழல். சுத்தி முத்தி என்ன பண்றாரு ஆவுனா இஸ்லாமியர்கள் நோக்கியே தான் ஏவுகணை ஏவு. பாஜகவுடைய அஜெண்டாவில் மிகப்பெரிய ஒரு அஜெண்டா தான் இஸ்லாமியர்களை எப்படியாவது அழிப்பது ஒழிப்பது, மற்றபடி அது சம்பந்தப்பட்ட பல உண்மைகளை தோண்டி மக்களுக்கு சொல்வதை போன்று மறைமுகமாக பகிரங்கமாக பொய்களை அள்ளி அள்ளி வீசி எறிவது. அதன் அடிப்படையில இந்து மக்களையும் இந்து மன்னர்களையும் மற்றபடி இந்து ஆண்ட அனைத்து நபர்களையும் குறிப்பிட்டு பேசக்கூடிய ராகுல் காந்தி, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, இஸ்லாமிய மன்னர்களை பற்றியும் இஸ்லாமிய நவாபுகளை பற்றியும் நிஜாமுகளை பற்றியும் நிஜாம்தீன்களை பற்றியும் ஏன் பேசுவதில்லை அப்படின்னு இன்னைக்கு பகிரங்கமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அவர்களுடைய ஒரு அஜெண்டா இஸ்லாமியர்களுடைய ஆதரவு மட்டுமே கிடையாது, இந்து மக்களுடைய ஆதரவும் காங்கிரஸ் வெளிப்பாடு கட்டாயமாக அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை வெளியிட்டு. ஆனால் இவைகளெல்லாம் மூடி மறைத்து இன்னைக்கு பாஜக மிகப்பெரிய ஒரு வேடமிட்டு என்னமோ இவர்கள் மட்டும்தான் இந்துக்களை மட்டுமே காப்பாற்றுவார்கள் அப்படி, அப்ப இஸ்லாமியர்கள் யார் காப்பாற்று அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? பொதுவாக பேசினால் ஒரு கருத்து ஓகே, அதில் இஸ்லாமியர்கள் மட்டும் தாக்கியே பேசுவது, குறிப்பாக இஸ்லாமிய மன்னர்களை, இஸ்லாமிய நிஜாமுகளை, வேறு எத்தனையோ மன்னர்கள் இருக்கிறாங்க, அதையெல்லாம் விட்டு போட்டு ராகுல் காந்தியை இஸ்லாமிய நவாபுகளையும் இஸ்லாமிய நிஜாம்களையும் இஸ்லாமிய மன்னர்களையும் ஏன் தாக்கி பேசுவதில்லை? ஆமா சரி, தாக்கி பேசுவதில்லை, ரைட், ஓகே. இப்படி ஒரு கூற்று உண்மையாக இருக்கட்டுமே ராகுல் வகையில நம்ம இப்படி பார்ப்போமே. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த பாலியல் கொடுமைகள் செய்யக்கூடியவர்களை தாக்கி பேசுவதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி பகிரங்கமா நம்ம வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற ஒரு அயோக்கியன், ஆமா, ஹாசன் மாவட்ட எம்பி, 3000 ஆபாச வீடியோக்கள் எடுத்து பெண்களை மிரட்டியிருக்கான். வீட்டில் இருக்கிற வேலைக்காரியை கூட விட்டு வைக்கல, வீட்டில் இருக்கிற வேலைக்காரியை விட்டு வைக்கல, கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை விட்டு வைக்கல, கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி தலைவி மகளிர் அணி யாருமே விட்டு வைக்கல. மற்றபடி அவர்களை தேடி வரக்கூடிய வேலை என்று தேடி வரக்கூடிய அனைத்து பெண்களையுமே விட்டு. இதை இன்னைக்கு பாருங்க, மீண்டும் ஒரு லேடி வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பெண்கள் விடுதியில வந்து இடம் கேட்டு ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. பெண்கள் விடுதியில கர்நாடகாவில் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு தெரிந்த ஒரு நிறைய லேடிஸ் இருக்காங்க. லேடிஸ் ஹாஸ்டல்ல வந்து இடம் ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு உடனே ஏகப்பட்ட பேர் அமிச்சிட்டு அந்த லேடியை மட்டும் வீடியோவில் வாட்ச் பண்ணி அந்த பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற அந்த எம்பி கடைசியில வச்சு அந்த பெண்ணோடு பேசின வகையில என்னோடு நீ உறவு கொள்கிறாயா அப்படின்னு அப்பட்டமாக கேட்கக்கூடிய ஒரு சூழல். இல்லை என்றால் உன் கணவனையும் நான் உன் குடும்பத்தோடு ஒழித்து விடுவேன் மிரட்டி கடைசி வரைக்கும் அந்த பெண்ணோடு உறவு கொண்டு பாலியல் வன்முறை, பாலியல் பலாத்காரம் செஞ்சு மிரட்டி உருட்டி வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்டா ஒன்று போயிருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு ஒரு 20 வயசு பையன் ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். எங்க அம்மாவை அடைத்து வைத்து சித்திரவை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி எத்தனை பேர் சினிமாவில இந்த மாதிரி வன்மையான காட்சி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப இதற்கெல்லாம் வந்து பாஜக இன்னைக்கு வரைக்கும் வாய் ஆட்டவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை, மௌனமாகத்தானே இருந்துட்டு இருக்கிறாங்க. மோடி கேட்டா வந்து இது வந்து மாநில பிரச்சனை அமித்ஷா சொல்றாங்க. ஏன் மத்ததுக்கெல்லாம் வந்து இடி அனுப்புறீங்க, ஐடி அனுப்புறீங்க, மத்ததுக்கெல்லாம் அப்படியே வர்றாங்க, தேசிய புலனாய்வுத்துறை வர்றாங்க, இதுக்கு ஆளவே யாரையுமே காணாம. அதையும் மீறி சீதாராமையா கரெக்டா செட் பண்ணிருக்காங்க. எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வுத்துறை செட் பண்ணி கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்தை உடனுக்குடனே எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணியாச்சு. உடனுக்குடனே அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து இங்க இருந்து இந்தியா டு ஜெர்மனிக்கே போலீஸ் போகக்கூடிய ஒரு சூழலை வழிவகை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வந்து பிரஜ்வல் ரேவண்ணா வக்கீல் மூலமாக, ஆமா என்னுடைய விஷயம் வந்து கட்டாயமாக வரும், ஆமா நான் உண்மைகளை உரைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் என்னமோ இங்க இருக்கிறதெல்லாம் பொய் மாதிரியும் அவர் சொல்லுவது மட்டுமே உண்மை மாதிரி இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தோற்றம். எப்படியோங்க இஸ்லாமிய நவாபுகளை பற்றியும் இஸ்லாமிய மன்னர்களை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிற ராகுல், ரைட் ஓகே, அவர் மேல குற்றம் சாட்டக்கூடிய பாஜக பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், மற்றபடி பாலியல் குற்ற உணர்வு செய்யக்கூடிய அனைத்து நபர்கள் மீது பாஜக எதற்காக ஆதரவு அளிக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு மோடி அரசு பதில் சொல்லணும். ராகுல் காந்தி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், அப்ப நீங்க என்ன பண்றீங்க? பாலியல் குற்றவாளிகளுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்க. பிரஜ்வல் ரேவண்ணாவாக எந்த ஒரு வாயும் திறக்கலையே. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய KT Raghavan video பகிரங்கமான விஷயம், அப்புறம் திருச்சி சூர்யா டெய்சி ஆபாச ஆடியோ, இப்படி அடுக்கிட்டே போலாமே. அப்ப அனைவர்களுக்கும் எடுத்துக்கும் உண்மையாவே இருக்கட்டுமே.
ராகுல் காந்தியை பொறுத்தவரை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுகின்றார், ரைட். அப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசுகின்றார் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் பார்க்கணும். இன்னைக்கு வரை எந்த ஒரு மூச்சு பேச்சு கிடையாது. மௌன குருவாக மௌனமாக விரதம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மோடி இதற்கு பதில் சொல்லணும். இத்தனைக்கு வந்து உங்களுடைய கூட்டணி தானே. அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை தோல்ல கை போட்டு அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவால தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்த அந்த இன்றைய பிரதமர் மோடி இதற்கு மௌனம் சாதிப்பதன் காரணம் என்ன? அமித்ஷா சொல்றார், இது வந்து மாநில அரசு தான் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம். மற்றதுக்கெல்லாம் கண்டுகொள்ளக்கூடிய நீங்கள் இதுக்கு ஆஃப் பண்ண வேண்டியதானே? ராகுல் சம்பந்தப்பட்ட விஷயம் இஸ்லாமியர்கள் கண்டுகொள்றீங்களா? ராகுல் வந்து இஸ்லாமியர்கள் ஆதரவாக பேசுகின்றார் அப்படின்னா அப்புறம் இது எதுக்கு கண்டுக்கிறீங்க? புரியுதா? பிரஜ்வல் ரேவண்ணா கான்செப்ட்ல எப்படியோ போகட்டும், ரைட்டு, ஓகே. ராகுல் சம்பந்தப்பட்ட வகையில மட்டும் ஏன் இஸ்லாமியர்களை பேசுறாங்க ஏன் கண்டுக்கிறீங்க? அதையும் அப்படியே ஒதுக்கி விட்டு போக வேண்டியதானே. இதுவர் வந்து மிகப்பெரிய பகிரங்கமாக ராகுல் காந்தி பேசுகின்றார், இஸ்லாமியர்கள் ஆதரவாக பேசுகின்றார், நம்ம பேசிட்டு போறாரு. அப்ப நீங்க பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நடந்து கொள்கிறீர்கள், பாலியல் வன்கொடுமை செய்வோர் ஆதரவாக நடந்து கொள்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு கட்சி நிலைப்பாடே அவ்வளவுதானா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ராகுல் காந்தி பேசுறார், 3000 வீடியோ பிரஜ்வல் ரேவண்ணா சம்பந்தப்பட்ட வகையில 3000 வீடியோ இன்னைக்கு வந்து கேடுகட்டத்தனமாக இந்திய அளவுக்கு பரவி நாசமாகி போய்விட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பதில் இல்லை. ஆனா ராகுல் காந்தி பேசுறதுக்கு மட்டும் பதில் அளிக்கக்கூடிய மோடி பிரஜ்வல் ரேவண்ணா விஷய சமயத்தில் ஏன் மௌனமாக இருக்கிறார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. அப்ப பாஜக என்பது பாலியல் குற்றவாளிகளின் ஆதரவு உள்ள கட்சி, இ காங்கிரஸ் என்பது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சி. இருந்துட்டு போகட்டுமே, நல்ல விஷயம் தானே. இதை வந்து மக்கள் கூறு போட்டு கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆமா, இதுல வந்து இஸ்லாமியர்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஆமா, இந்த வரக்கூடிய 7ஆம் தேதி கர்நாடகாவில் 2ஆம் கட்ட தேர்தல் 14 தொகுதிகளுக்கு நடக்குது. இதை வைத்தாவது பாஜகவை குறிப்பாக கர்நாடக இஸ்லாமியர்கள், இந்து மக்கள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், இந்திய இஸ்லாமிய மக்கள் கூர்ந்து கவனித்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. எப்படி இருந்தாலும் சரி, உண்மை என்று வரக்கூடிய சமயத்தில் ஆகுனா இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், ரைட். அப்ப பாஜக வந்து பாலியல் குற்றவாளியின் ஆதரவு பிரச்சாரமாக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப எது சிறப்பானது அப்படிங்கிறது மக்களாகி நாம் முடிவு பண்ணிக்கூடிய விஷயத்தை நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயமா தான் இதுல இருக்கு. ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராகவே இருக்கக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட குற்றவாளிகளின் ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இதுல வருது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அதே நேரத்தில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் குற்றவாளிகளுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தி கேட்ட கேள்விகளுக்கு மோடியாலும் அமித்ஷாவும் பதில் சொல்ல முடிகிறதா? ஆதரவாக கைமேல் தோல் மேல கை போட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணிய மோடி இன்னைக்கு வந்து ஜெர்மன் நாட்டுக்கு தப்பிச்சு கூட பிரஸ்வல் ரேவண்ணாவும் என்ன பதில் சொல்ல போகிறார்?
எந்த ஒரு பதிலுமே கிடையாது. அப்படி உள்ள மோடி ராகுல் காந்தியை எதிர்த்து பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு கேள்வி. பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாஜக, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும் ராகுல் காந்தியை எதிர்த்து கேள்வி கேட்க என்ன யோகியதை இருக்கு? எந்த யோகியதுமே கிடையாது. ஆமா, வரும் நாடாளுமன்ற தேர்தல் கட்டாயமாக ஜூன் 4 இதற்கு பதிலளிக்கும். அதெல்லாம் விட வரக்கூடிய இரண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகாவில் கர்நாடக மாநிலத்தில் அனைவருமே சரியாக வாக்களித்து பாஜக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கு. அப்பதான் பாலியல் குற்றவாளிகள் குறைவார்கள். பாஜக குறைஞ்சாலே பாலியல் குற்றவாளிகள் குறைந்து விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மையா நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இந்திய அளவுக்கு என்பது இன்னும் மோசமான விஷயம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.